සියලු දෙනාටම ආයුබෝවන්, அனைவருக்கும் வணக்கம். ஸ்போக்கன் சிங்கள 12வது பாடத்துல உங்களை சந்திக்கிறதுல மிகவும் மகிழ்ச்சி அடைகின்றேன். ஏற்கனவே நாங்க இந்த கரணவா, அதனுடைய இறந்த காலம் கரா, கெரளா வினைமுற்று, கரண்ண கட்டளையாக வரும் அப்படின்னு சொல்லி நான் சொல்லியிருந்தேன். அதோட இந்த வெனவான்ற ஒரு விஷயமோடு வரும் என்றும் ஏற்கனவே நான் உங்களுக்கு விளங்கப்படுத்தியிருந்தேன். இப்போ இந்த வெனவாவோட, இந்த கரணவாவோட பயக்கரணவா, விகிலு கரணவா, செல்லம் கரணவா, திய கரணவா, வாடி கரணவா இதெல்லாம் ஏற்கனவே படிச்சிருக்கோம். அப்போ இந்த பாடத்தை பார்க்காதவங்க டிஸ்கிரிப்ஷன்ல 12வது பாடம்னு சொல்லி நான் போட்டிருப்பேன். அந்த பாடத்தை பார்த்துட்டு வந்தீங்கன்னா இந்த பாடம் உங்களுக்கு விளங்கும். ஆனா இன்றைக்கு விசேஷமா நான் இன்னும் ஒரு விஷயத்தை சொல்லி தரப்போறேன். என்ன தெரியுமா? வெனவா இருக்கு தானே, வெனவா. இந்த வெனவாவை சாரி, இது ஆங்கிலத்தில் எழுதுவோம் சரியா? ஏன்னு சொன்னா இங்க நான் டைட்டிலில் வந்துட்டு சிங்களத்தில் போட்டுக்கொள்றேன், இங்க நான் இங்கிலீஷ்லேயே போட்டுக்கொள்றேன் பாருங்க சரியா? வெனவா, VWENAVA, சரியா? வெனவா. வெனவாவுடைய இறந்த காலம் என்ன தெரியுமா? உணா, உணா. இப்போ இதனுடைய வினைமுற்று என்னவா வரும்னு சொன்னா வெலாண்டு வரும், வெலாண்டு வரும். இப்போ இந்த இடத்துல வெண்ணண்டு வரும், வெண்ண. இந்த இடத்துல டபுள் எண்ணெய் வந்திருக்குது, இந்த எண்ணெய் தான் அங்க அந்த இடத்துல வந்திருக்குது சரியா? நல்லா ஞாபகம் வச்சுக்கொள்ளுங்க. அப்ப வெனவா, உணா, வெலா, வெண்ண, இது ஆகுதுன்ற அர்த்தம், இது செய்யப்படுகுதுன்னு அர்த்தம். இப்ப தமிழ்ல நாங்க சில இடங்கள்ல படுதுன்னு பயன்படுத்துவோம், ஆகுதுன்னு பயன்படுத்துவோம், இப்ப வருதுன்னு பயன்படுத்துவோம் சில சில சந்தர்ப்பங்கள். அது என்ன சந்தர்ப்பம்ன்றது உங்களுக்கு நான் தெளிவாக விளங்கப்படுத்துறேன். இப்ப நான் இதற்கு சில உதாரணங்கள் எழுதி காட்ட போறேன். முதலாவதா இங்க பாருங்க, அடு ஒன்று இருக்குது. என்னது? அடு. அடு விளங்கிட்டா? இது அடு. அடுன்னு சொன்னா என்ன அர்த்தம் தெரியுமா? குறைவுன்னு அர்த்தம். அடுண்டா குறைவுன்னு அர்த்தம். அடுத்தது வெடி. விளங்கிட்டா? இது வி ஏயோட இ போட்டிருக்கேன். வெடி, வெடி, வெடி என்று சொன்னால் அதிகம் அப்படின்னு அர்த்தம். அடுவண்டா குறைவு, வெடி என்றா அதிகம்னு அர்த்தம் சரிதானே? அதே மாதிரி ததன்னு ஒன்று இருக்குது. விளங்கிட்டா? தத, தத, ததன்னு சொன்னா இறுக்கத்தை குறிக்கும். டைட் இருக்கு தானே, டைட்டுக்கு நாங்க ததன்னு சொல்றது. அடுத்தது புருள், புருள், புருள்னு சொன்னா லூஸ் இருக்கு தானே, அதாவது இலகுவாக ஆக்குறது, லூஸ் ஆக்குறது, அதுக்கு நாங்க புருள் என்று பயன்படுத்திக் கொள்வோம். விளங்கிட்டா? அடுத்தது இன்னொன்னு பாருங்க, லொக்கு. என்னது? லொக்கு. லொக்கு பெருசுன்னு அர்த்தம். அடுத்தது பொடி, பொடி. விளங்கிட்டா? இப்போ 1 2 3 4 5 6, இந்த ஆறையும் நல்ல ஞாபகத்தில் வச்சுக்கொள்ளுங்க சரிதானே? இப்போ இந்த அடுவோட கரணவாவை சேர்த்தா அடு கரணவா. அடு வந்திருக்குது, இங்க கரணவா இருக்குது. அடு கரணவா குறைக்கிறார். அடு கரணவா குறைக்கிறது, ஒண்ட கூடுதலா இருக்கிறதுல இருந்து குறைக்கிறதுக்கு நாங்க அடு கரணவா. இப்போ பாபர் இருக்கார் தானே, அதாவது முடிவெற்றவர், கொண்டே அடு கரணவா, முடிய குறைக்கிறார், கொண்டே அடு கரணவா. පඩි අඩු කරනවා, පඩි என்றா சம்பளம், පඩි අඩු කරනවා சம்பளத்தை குறைக்கிறாங்க. அப்ப අඩු වෙනවාன்னு சொன்னா குறையுதுன்னு அர்த்தம். වතුර ටික ටික අඩු වෙනවා. වතුරண்டா தண்ணி, වතුරண்டா என்ன? தண்ணி. වතුර ටික ටික கொஞ்சம் கொஞ்சம், ටික ටික கொஞ்சம் கொஞ்சம், අඩු වෙනවා குறையுது. වතුර ටික ටික අඩු වෙනවා, தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக குறையுது. அப்ப අඩු කරනවාண்டா குறைக்கப்படுகிறது, අඩු වෙනவாண்டா குறையுதுன்னு அர்த்தம். அப்ப අඩු කරාன்னு சொன்னா குறைத்தார். முதலாளி එළවලුවල මිල අඩු කරා. முதலாளி, முதலாளின்னு சொன்னா முதலாளி தான். එළවලුවල, එළවලුවன்னு சொன்னா மரக்கறி. එළවලුවண்டா என்ன? மரக்கறி. එළවලුවලன்னு சொன்னால் மரக்கறிகளின் அர்த்தம். மரக்கறிகளில் මිල, මිலன்னு சொன்னா விலை, මිල අඩු කරා குறைத்தார், අඩු කරා குறைத்தார். முதலாளி එළවලුවල මිල අඩු කරා, முதலாளி மரக்கறிகளில் விலையை குறைத்தால் අඩු කරා. இப்ப අඩු වුණාன்னு சொன்னா குறைந்ததுன்னு அர்த்தம். අඩු වුණා குறைந்தது. දැන් පෙට්‍රල් මිල අඩු වුණා. දැන් இப்போ, දැන් இப்போ பெட்ரோல் මිල பெட்ரோலினுடைய விலை, பெட்ரோல் මිල, பெட்ரோல் என்றா பெட்ரோல் தான், මිලன்னு சொன்னா விலை, பெட்ரோல் මිල பெட்ரோலினுடைய விலை අඩු වුණා குறைந்து விட்டது, අඩු වුණා குறைந்து விட்டது. අඩු කරලා குறைத்து, අඩු කරලා දෙන්න, මිල අඩු කරලා දෙන්න, விலைய குறைச்சி தாங்க. මිලண்டா விலை, අඩු කරලා දෙන්න, දෙන්නண்டா தாங்க, දෙනවාவுடைய கட்டளை දෙන්න. அப்ப අඩු කරලා குறைத்து தாங்க, අඩු කරලා දෙන්න. අඩු වෙලා சொன்னா குறைந்து விட்டது. මගේ වයස දැන් අඩු වෙලා. நம்புற மாதிரியா இருக்குது. මගේ வயசு என்னுடைய வயது, මගේ வயசு என்னுடைய வயது, දැන් අඩු වෙලා இப்ப குறைஞ்சிடுது. வயசு கூடுமா குறையுமா? சில ஆட்கள் வந்துட்டு அதிகமா பாசம் வச்சுன்னு சொல்லுவாங்க, என்ன தெரியுமா? உங்களோட வயசு ரொம்ப குறைஞ்சிட்டுது அப்படின்னு சொல்லுவாங்க. ஸ்டைலா இருக்கிறீங்க, ரொம்ப குறைஞ்ச மாதிரி இருக்குது. வயசு අඩු වෙලා என்னது? வயசு குறைஞ்சிடுது. අඩු කරා குறைக்கப்பட்டது, අඩු කරන්න குறையுங்கள். விளங்கிட்டா? இது கட்டளையா மாறுது. இப்ப අඩු කරන්නண்டா மூணு தரும். குறைக்க, குறைப்பதற்கு குறையுங்கள். අඩු කරන්න குறைக்க, குறைப்பதற்கு குறையுங்கள். අඩු වෙන්න என்று சொன்னால் குறையுங்கள். இந்த இடத்துல අඩු වෙන්න என்ன செய்யாது? அது வரவே வராது. விளங்கிட்டா? අඩු වෙන්නன்றது வராது. ஏண்டா தானாவே ஆகாது, நாங்க தான் அதை ஆக்கணும். அதனால අඩු කරන්න குறையுங்கள் என்று சொல்லி தான் நாங்க என்ன செஞ்சு கொள்ளணும், கேட்டுக்கொள்ளணும். சரிதானே? ரைட். அப்ப අඩු விஷயம் இதோட சேர்க்கும் போது என்ன அர்த்தங்கள் தரும் உங்களுக்கு விளங்கும். அடுத்தது අඩු කරන්න එපා, குறைக்க வேண்டாம். එයාට මිල අඩු කරන්න එපා. එයාට அவருக்கு මිල අඩු කරන්න එපා, விலை குறைக்க வேண்டாம். ஏண்டா அவர் டெய்லி கடைக்கு வார ஆள் இல்லை, அதனால அவருக்கு மட்டும் விலையை குறைக்க வேண்டாம். එයාට විතරක්, එයාට அவருக்கு, එයාට அவருக்கு, විතරක්, විතරක්னா என்ன? மட்டும். இப்ப இந்த இதையும் வச்சுக்கொள்ளுங்களா, විතරක් விளங்கிட்டா? විතරක්ன்னு சொன்னா மட்டும் அர்த்தம். இப்ப බිත්තරன்னு சொன்னா நல்லா ஞாபகம் வச்சுக்கொள்ளுங்க. බිත්තරன்னு சொன்னா முட்டை, විතරன்னு சொன்னா மட்டும் இல்லை. இந்த இருக்கு தானே විතර என்று இருக்கு தானே, இந்த විතර மட்டும் மட்டுலன்னு அர்த்தம். විතරක්ன்னு சொன்னா மட்டும் சொல்றது, விளங்கிட்டு தானே? அப்ப එයාට විතරක් அவருக்கு மட்டும், එයාට විතරක් මිල අඩු කරන්න එපා. அவருக்கு மட்டும் விலையை குறைக்க வேண்டாம். මෙයාට අඩු කරන්න. මෙයාට இவருக்கு අඩු කරන්න ඕන. இவருக்கு குறைக்க வேண்டும். இவருக்கு මෙයාට මිල අඩු කරන්න ඕන. இவருக்கு விலையை குறைக்கணும். මිල අඩු කරන්න ඕනේ නෑ. මිල අඩු කරන්න ඕනේ නෑ. விலையை குறைக்க தேவையில்லை. விளையாட்டு தானே? இந்த மாதிரியான முறையில இதை பயன்படுத்தி கொள்ளலாம். சரி, அடுத்ததாக நாங்க වැඩின்றதை பார்ப்போம். වැඩි කරනවා கூட்டுகிறார். මල්ලි රේඩියෝ එකේ සවුන්ඩ් එක වැඩි කරනවා. මල්ලි தம்பி, ரேடியோ එකේ, ரேடியோன்னு சொன்னா ரேடியோ தான். ரேடியோ ஆங்கில சொல்ல இருக்கிறதுனால எக்க வந்திருக்குது. அதோட ஏ என்ற சவுண்டை போத்தா ல அர்த்தம். அதாவது மேசைய மேசை, மேசே மேசையில, புட்டுவ கதிரை, புட்டுவே கதிரையில. அப்ப ரேடியோ எக்க ரேடியோ, ரேடியோ எக்கே ரேடியோவில் சவுண்ட் එක, சவுண்ட்ன்றது இங்கிலீஷ்ன்றதுனால எக்க வந்திருக்குது. சவுண்ட் එක අඩු කරනවා, சவுண்டை குறைக்கிறார். එයා අඩු කරන නිසා அவர் குறைக்கிறதால சவுண்ட் එක අඩු වෙනවා. சவுண்டு குறையுது. அவர் குறைக்கிறார், சவுண்ட் එක අඩු කරනවා. இப்ப වැඩි කරනවාன்னு சொன்னா கூட்டுகிறார். அப்ப වැඩි වෙනවාன்னு சொன்னா கூடுது. මගේ වයසත් දැන් ටික ටික වැඩි වෙනවා. මගේ වයසත් என்னுடைய வயதும், මගේ වයසත් என்னுடைய வயதும் දැන් ටික ටික වැඩි වෙනවා. දැන් இப்போ ටික ටික கொஞ்சம் கொஞ்சம் වැඩි වෙනවා கூடுது. வயசு கூடாம அப்புறம் என்ன குறைஞ்சா போகும் என்ன? මගේ වයස දැන් ටික ටික වැඩි වෙනවා. என்ற வயது கொஞ்சம் கொஞ்சமா கூடுது. වැඩි කරා கூட்டிட்டார். මේ රජය මිල වැඩි කරා. මේ රජය இந்த அரசாங்கம் බඩුවල මිල වැඩි කරා. பொருட்களினுடைய விலையை கூட்டிடுது. මේ රජය இந்த அரசாங்கம் බඩුවල මිල වැඩි කරා, பொருட்களின் விலையை கூட்டி இருக்கிறாங்க. ஜனாதிபதியா கூட்டுனது சாதாரணமா பொருள் தட்டுப்பாடு வரும்போது கூடத்தான் செய்யும். அப்ப වැඩි වුණා கூடிட்டுது. වැඩි වුණා මිල වැඩි වුණා, මිල වැඩි වුණා விலை கூடிட்டுது. மில விலை වැඩි වුණා கூடிட்டுது. මිල වැඩි කරා වැඩි කරලා, මිල වැඩි කරලා விலையை கூட்டி, මිල වැඩි කරලා விலையை கூட்டி, விலையை கூட்டிட்டு அந்த மாதிரி இருந்துரும். மில වැඩි <coughs> වැඩි වෙලාன்னு சொன்னா அதுவும் கூடி கூடிட்டுது. விளங்கிட்டா? விலை கூடி இருக்குது அல்லது விலை கூடிட்டுது, මිල වැඩි වෙලා அப்படி சொல்லலாம். அப்ப වැඩි කරන්නன்னு சொன்னா கூட்டுங்கள், වැඩි කරන්න கூட்டுங்கள். මගේ පඩිය වැඩි කරන්න, මගේ පඩිය වැඩි කරන්න, මගේ என்னுடைய படிய சம்பளத்தை වැඩි කරන්න கூட்டுங்கள். මගේ පඩිය වැඩි කරන්න என் சம்பளத்தை கூட்டுங்க. වැඩි කරන්නன்னு சொன்னா கூட்டுங்கள். වැඩි වෙන්නன்னு சொல்லி என்ன செய்யாது, வராது. இந்த வெண்ணைய இந்த வெடியோட பயன்படுத்துறது இல்லை, சரிதானே? அப்ப වැඩි කරන්න එපා கூட்ட வேண்டாம். වැඩි කරන්න ඕන கூட்ட வேண்டும், இல்லைங்களா? கூட்ட வேண்டும். වැඩි කරන්න ඕනේ නෑ கூட்ட தேவையில்லை. එයාගේ පඩි වැඩි කරන්න ඕනේ නෑ. මොකද එයා වැඩ කරන්නේ නෑනේ.
එයාගේ පඩිය அவர்களுடைய சம்பளத்தை වැඩි කරන්න கூட்ட ඕනේ නෑ, தேவையில்லை. එයාගේ පඩි වැඩි කරන්න ඕනේ නෑ. அவர சம்பளத்தை கூட்ட தேவையில்லை. මොකද එයා වැඩ කරන්නේ නෑනේ. මොකද என்ற சொல் இப்போ உங்களுக்கு தெரியும். මොකද්දன்னு ஒன்று இருக்குது, விளங்கிட்டா? මොකක්ද මොකක්දன்னு ஒன்று இருக்குது. මොකක්දண்டா என்னன்னு கேட்கறது. இப்போ இன்னொன்று இருக்குது මොකද. මොකද சில சந்தர்ப்பங்கள்ல இந்த මොකදன்றது ஏய் මොකද என்ன என்ன என்று கேட்கறதுக்கு මොකදன்னு பயன்படுத்தலாம், சரியா? ஆனா இன்னொரு இடத்தை பயன்படுத்தப்படும் இந்த මොකද எங்க தெரியுமா? මොකද பயன்படுத்துறது ஏனென்றால் என்று சொல்லும் போது මොකද பயன்படுத்தப்படும். எப்படி தெரியுமா? පඩි වැඩි කරන්න ඕනේ නෑ, சம்பளம் கூட்ட தேவையில்ல. මොකද එයා වැඩ කරන්නේ නෑනේ හරියට. මොකද ஏனென்றால் එයා වැඩ කරන්නේ නෑනේ, வேலை செய்கிறார் இல்லையே හරියට சரியாக. ஏனென்றால் அவர் சரியா வேலை செய்கிறார் இல்லை தானே, அதனால கூட்ட தேவையில்லை. මොකදன்னு சொன்னால் ஏனென்றால் என்ற அர்த்தத்தை இது தருது. விளங்கிட்டு தானே? ரைட். அடுத்ததாக ததன்னு ஒன்று இருக்குது. ததண்டா என்ன? டைட்டுக்கு சொல்றது. அப்ப තද කරනවා இறுக்குகிறார். ஒரு நட்டை ஒரு ஆணியை போட்டு இருக்கிறதுக்கு சொல்றது නට්ටක තද කරනවා. නට්ටක තද කරනවාன்னு சொன்னா நட்டை இருக்கிறார் அப்படின்னு அர்த்தம் தரும். விளங்கிட்டா? නට්ටක තද කරනවා, நட்டை இறுக்குகிறார். තද වෙනවා இறுகுது. තද වෙනවා නට්ටක තද වෙනවා, நட் இறுகுது. அப்ப அப்படி இல்லைன்னு சொன்னா என்ன சொல்றது? මොකක් හරි මෙතන තද වෙනවා, ஏதோ ஒன்று விடத்தை இறுகுது. இறுகிறதுக்கு நாங்க තද වෙනවාன்னு சொல்றது. இன்னும் ஒரு இடத்து තද වෙනවා பயன்படுத்துவாங்க. எங்க தெரியுமா? එයා කතා කරන එක අහනකොට මට තද වෙනවා බං. එයා அவர் කතා කරන එක கதைப்பதை, එකன்றது நம்ம ஏற்கனவே படிச்சிருக்கிறோம். கதைப்பதை කතා කරන கதைக்கிற එක அந்த இத்தை என்று வரும். அந்த விளையாட்டு தானே? කතා කරන එක கதைக்கிறதை අහනකොට கேட்கும்போது මට තද වෙනවා. මට තද වෙනවාன்னு சொன்னா எனக்கு சூடாகுதுன்னு சொல்றோம். என்ன எனக்கு கோபம் வர சந்தர்ப்பம் என்ன சொல்லுவோம்? எனக்கு சூடாகுது அவன் கதைக்கும் போது அப்படின்னு சொல்லுவோம். அப்படி இல்லைன்னா எனக்கு வர்றது கோபம் அப்படின்னு சொல்லுது. அந்த டைம்ல එයා කතා කරන එක අහනකොට මට තද වෙනවා. அவர் கதைக்கிறத கேட்கும்போது எனக்கு விசராகுது. விளையாட்டா? තද වෙනවා விசராகுதுன்றதுக்கும் இந்த තද වෙනවාன்னு பயன்படுத்துவோம். விளையாட்டு தானே? තද වෙනවාன்னு பயன்படுத்துறது. அப்ப තද කරනවා இருக்குகிறார், තද වෙනවා இருக்குது. තද කරා இறுக்கிட்டார், තද කරා இறுக்கிட்டார். තද වුණා எனக்கு விசராயிட்டுது. මට තද වුණා ඒ වෙලාවේ எனக்கு விசராயிட்டுது. அந்த நேரம் எனக்கு அந்த நேரம் விசராயிச்சுதுன்னு சொல்லும்போது තද වුණා මට තද වුණා அப்படி சொல்லலாம். அப்படி இல்லைன்னு சொன்னா මේක තද වුණා இது இறுகிட்டுதுன்னு சொல்லும்போது මේක තද වුණා அப்படின்னு சொல்லி நாங்க பயன்படுத்திக் கொள்ளலாம். තද කරලා இறுக்கி, තද කරලා දෙන්න இறுக்கித்தாங்க. තද කරලා වහන්න இறுக்கி மூடுங்க. තද කරලා වහන්න இறுக்கி மூடுங்க. වහනවාவுடைய கட்டளை වහන්න இறுக்கி மூடுங்க. තද කරලා වහන්න. තද වෙලා இறுகிட்டுது, තද වෙලා இறுகிட்டுது அல்லது சூடாயிட்டுது விசராயிட்டுதுன்னு அர்த்தம்.
තද කරන්න இருக்குங்க. තද කරන්න இருக்குங்க. තද වෙන්නன்னு வராது இல்லைன்னு தானே? அப்போ තද කරන්න ඕන, තද කරන්න ඕන இருக்க வேண்டும். තද කරන්න ඕන இருக்க வேண்டும். තද කරන්න එපා இருக்க வேண்டாம். තද කරන්න එපා இருக்க வேண்டாம். තද කරන්න ඕනෙ නෑ இருக்க தேவையில்லை. ඒක තද කරන්න ඕන නෑ. ඒක அதை තද කරන්න ඕන නෑ இருக்க தேவையில்லை. அடுத்தது என்னது? බුරුල්. බුරුල්ண்டா லூஸ். බුරුල් කරනවා இந்த இலகுவாக்குறது, லூஸ் பண்றது, அதை கலட்டுறது, இலகுவாக்குறது இருக்கு தானே. உங்களோட ஊர்ல என்னென்னு பயன்படுத்துவீங்க கட்டாயமா சொல்லுங்க, சரியா? அந்த இறுக்கி போய் இருக்கிறத கொஞ்சம் லூஸ் ஆக்குறதுக்கு நாங்க சொல்றது බුරුල් කරනවා. බුරුල් කරනவான்னு சொன்னா லூஸ் ஆக்குறது. බුරුල් වෙනவான்னு சொன்னா லூஸ் ஆகுதுன்னு அர்த்தம். බුරුල් කරා என்னது? இலகுவாக்கிட்டார். බුරුල් උனா இலகுவாகிட்டது. බුරුල් කරලது என்ன? இதை இலகுவாக்கிட்டாங்க, லேசாக்கிட்டாங்க அல்லது லூஸ் ஆக்கிட்டாங்கன்னு அர்த்தம். බුරුල් වෙලා லூஸ் ஆகிட்டுது, அதாவது அந்த இறுக்கத்தில இருந்து விடுபட்டுட்டுதுன்னு அர்த்தம். அப்ப බුරුල් කරන්න, இதை බුරුල් කරන්න இப்ப இறுகி போயிருக்கிற ஒரு நட்டை என்ன செய்வாங்க? இதை கொஞ்சம் கொஞ்சம் லூஸ் ஆக்கித்தாங்க, கொஞ்சம் லூஸ் பண்ணுங்கன்னு சொல்றோம் தானே, லூஸ் பண்ணுங்கன்னு சொல்றோம். அதை බුරුල් කරන්න, බුරුල් කරන්නப்பா லூஸ் பண்ண வேண்டாம். බුරුල් කරන්න ඕන அந்த லூஸ் ஆக்க வேண்டும். බුරුල් කරන්න ඕனே லூஸ் ஆக்க தேவையில்லை. බුරුල් වෙන්න லூஸ் ஆகுங்கன்னு யார்கிட்டயாவது சொல்றதா இல்லை தானே? அதனால அது வராது. சரி, அடுத்ததா ලොකු. ලොකුன்னு என்ன அர்த்தம் தெரியுமா? பெரியன்னு அர்த்தம். ලොකුன்னு என்ன அர்த்தம்? பெரிய. அப்ப ලොකු කරන්න பெருசாக்குங்க. ලොකු කරන්න, ලොකු කරනවා பெருசாகுது. ලොකු කරනවා பெருசாக்குறாங்க, யாரோ ஒருத்தர் ஆக்குறாங்க. ලොකු වෙනවාன்னு சொன்னா பெருசாகுதுன்னு அர்த்தம். දැන් මේ ප්‍රශ්නේ ටික ටික ලොකු වෙනවා. දැන් இப்ப මේ ප්‍රශ්නය இந்த பிரச்சனை, මේ ප්‍රශ්නය இந்த பிரச்சனை ටික ටික ලොකු වෙනවා, கொஞ்சம் கொஞ்சமா பெருசாகுது. ලොකු කරනවා ඒගොල්ලෝ. ඒගොල්ලෝ මේ ප්‍රශ්නය ලොකු කරනවා. அவங்க இந்த பிரச்சனையை பெருசாக்குறாங்க, பெருசாக்குறாங்க. ලොකු කරනවා. ඒගොල්ලෝ அவர்கள் මේ ප්‍රශ්නය இந்த பிரச்சனையை ලොකු කරනවා பெருசாக்குறாங்க. එයාලගේ වාසියට ඒගොල්ලෝ මේ ප්‍රශ්නය ලොකු කරනවා. එයාලගේ වාසියට, එයාලගේ වාසියට, එයාලගේ அவர்களுடைய வாசிයට, அவர்களுடைய சுயலாபத்துக்காக, එයාලගේ வாசிයට அவர்களுடைய சுயலாபத்துக்காக ඒගොල්ලෝ அவர்கள் මේ ප්‍රශ්නය இந்த பிரச்சனையை ලොකු කරනවා பெருசாக்குறாங்க. ලොකු කරා, ලොකු කරා பெருசாக்கிட்டார். ලොකු කරා பெருசாக்கிட்டார். ලොකු වුණා அது பெருசாயிட்டுது. ලොකු වුණා. இப்போ நாங்கள் எங்களோட உடம்பு மெலிஞ்ச உடனே இந்த ஷர்ட் என்ன செய்யும்? பெருசாகும். இது பெருசாகிறது இல்லை, நம்மளோட உடம்பு தான் சின்னதாயிட்டு. ஆனால் நாங்கள் சொல்லுவோம் இந்த ஷர்ட் இப்போ வர வர பெருசாகுது அப்படின்னு சொல்லுவோம். இந்த பெருசாகுது இருக்கு தானே, அது பெருசாகிட்டதுன்னு சொல்லும்போது ලොකු වුණා பெருசாகிட்டது. ලොකු වුණා මේ ஷர்ட் එක ලොකු වුණා, இந்த ஷர்ட் பெருசாயிட்டுது. ඒක ලොකු වුණේ නෑ, ඔයාගේ ඇඟ කෙට්ටු වුණා, அது பெருசாகல, உங்களோட உடம்பு ஒல்லி ஆகிட்டது. அப்ப ලොකු කරලා பெருசாக்கி, ලොකු කරලා දෙන්න, இதை பெருசாக்கி தாங்க, கொஞ்சம் பெருசாக்கி தாங்க, இதை මේක ටිකක් ලොකු කරලා දෙන්න, මේක இதை ටිකක් கொஞ்சம் ලොකු කරලා දෙන්න, பெருசாக்கி தாங்க. ලොකු කරලා பெருசாக்கி பெருசாக்கிட்டு ලොකු වෙලා பெருசாகிட்டது. இன்னும் ஒன்று இருக்கு, ලොකු වෙලාன்னு சொன்னா அவன் இப்ப பெருத்துட்டான், பெரிய ஆளாயிட்டான். ඔයා දැන් ලොකු වෙලානේ, ඔයා දැන් ලොකු වෙලානේ, நீங்க இப்ப பெரிய ஆளாயிட்டீங்க என்ன அப்படின்னு கேட்க தானே. ඔයා දැන් ලොකු වෙලා, நீங்க இப்ப பெரிய ஆளாயிட்டீங்க, ලොකු වෙලානේ, பெரிய ஆளாயிட்டீங்க என்ன என்று கேட்கலாம். சரியான? ලොකු කරන්න பெருசாக்குங்கள். ලොකු කරන්න එපා பெருசாக்க வேண்டாம். ලොකු කරන්න ඕන பெருசாக்க வேண்டும். ලොකු කරන්න ඕන නෑ பெருசாக்க தேவையில்லை. ලොකු என்னன்னு சொல்லி நாங்க என்ன செய்யலாது, சொல்ல முடியாது. அப்ப பெருசா சின்னாக்களை பார்த்து நாங்க சொல்லலாம், ඔයා ලොකු என்ன, ඔයා ලොකු என்ன, நீங்க பெருசாகுங்க, பெரிய ஆள் ஆகுங்க, හොඳ මනුස්සයෙක් වෙන්නன்னு தான் நாங்க சொல்லுவோம். என்னது, நல்ல மனுஷனா ஆகுங்க, அந்த நல்ல மனுஷனாக ஆகுங்க, ලොකු හොඳ මනුස්සයෙක් වෙන්නன்னு சொன்னாங்கன்னு வச்சுக்கலாம், பயன்படுத்திக் கொள்ளலாம். ලොකු වෙන්නன்னு சொல்லி சாதாரணமா அதிகமா பயன்படுத்துறது இல்லை, சில இடங்கள்லையும் அதை பயன்படுத்துறாங்க, இல்லாம இல்லை. சரி, அடுத்ததாக பொடி இன்னொன்னு எடுப்போம். பொடி என்ன அர்த்தம்? சின்னன்னு அர்த்தம். இப்போ இந்த பொடி கரணவான்னு சொன்னா சின்னதாக்குறதுன்னு அர்த்தம். பொடி கரணவான்னு என்ன அர்த்தம்? சின்னதாக்குறதுன்னு அர்த்தம். பொடி வெனவான்னு சொன்னா சின்னதாகுதுன்னு அர்த்தம். ஆனா இதுக்கு இன்னும் ஒரு அர்த்தம் இருக்கு. அப்போ ஒரே கல்லுல ரெண்டு மாங்காய். என்னது? பொடி கரணவா சின்னதாக்குறாங்க, பொடி வேணவா சின்னதாகுது. இன்னும் ஒன்று இருக்குது, இந்த கசக்குறது இருக்கு தானே, கசக்குறது. இந்த கசக்குறதுக்கு பொடி கரணவா, மல்லி மகே ஷர்ட்டுக்கு பொடி கரணவா அம்மா, மல்லி மகே ஷர்ட்டுக்கு பொடி කරනවා அம்மா, அம்மா தம்பி என்ற ஷர்ட்டை கசக்குறான் அம்மா. அந்த கசக்குறதுக்கு நாங்க பொடி கரணவான்னு சொல்றது. ரைட்டா? அப்போ இந்த பேகுக்குள்ள போட்டு பூத்தாதீங்க, அந்த ஷர்ட் எல்லாம் கசங்கி போகுது, அப்படித்தானே? கசங்கி போகுது, சுருண்டு போகுதுன்னு சொல்லுவோம். அந்த சந்தர்ப்பத்துல பேக் එකට දාලා ඇඳුම් ටික ඔබන්න එපා. பேக் එකට දාලා பேக்குக்குள்ள போட்டு ඇඳුම් ටික ஆடைகளை ඔබන්න එපා, அமுக்க வேண்டாம், ඔබන්න එපා. ஷர்ட் ඇඳුම් පොඩි වෙනවා, ஆடைகள் கசங்குது. அப்ப பொடி கரணவான்னு சொன்னா சின்னதாக்குறாங்க, பொடி கரணவா கசக்குறாங்க. பொடி වෙනවා சின்னதாகுது, பொடி වෙනවා கசங்குது. அப்ப பொடி கரா சின்னதாக்கினார், பொடி கரா கசங்கிட்டது, கசங்கி விட்டது. பொடி உணா சின்னதாயிட்டது, பொடி உணா கசங்கிட்டது. அப்ப பொடி கரா, பொடி கரலா சின்னதாக்கி, பொடி கரலா மறுபடியும் கசங்கி. அப்ப அதே மாதிரி பொடி வேலா கசங்கிட்டது, பொடி வேலா சின்னதாகிட்டது. பொடி கரண்ண சின்னதாக்குங்க, பொடி கரண்ண கசக்குங்க, பொடி கரண்ண கசக்குங்க. ரைட்டா? கசக்குங்கன்னு சொல்றதுக்கு பொடி கரண்ண, அந்த அந்த ஏதோ ஒண்ட ஒரு கசக்குறதுக்கு நாங்க சொல்றது பொடி கரண்ணன்னு சொல்றது. அப்ப பொடி கரண்ணப்பா கசக்க வேண்டாம், பொடி கரண்ணப்பா சின்னதாக்க வேண்டாம். பொடி கரண்ண ஓன கசக்க வேண்டும், பொடி கரண்ண ஓன சின்னதாக்க வேண்டும். பொடி கரண்ண ஓனென சின்னதாக்க தேவையில்லை, பொடி கரண்ண ஓனென கசக்க தேவையில்லை. பொடி வெண்ண கசங்குங்கன்னு நாம யாருக்கும் சொல்ல மாட்டோம், ரைட் தானே? அதனால இந்த இடத்துல இந்த கடைசியா வாரது இருக்கு தானே, இந்த இடத்துல வந்துட்டு ஆகுங்கன்றது இந்த இடத்துல அது மட்டும்தான் வராது, மற்றது எல்லாமே என்ன செய்யும் வரும்ன்றதை நல்லா ஞாபகத்தில் வச்சுக்கொள்ளுங்க. அப்போ இந்த பாடத்தை நமக்கு செய்யறதுக்காக வேண்டி ஸ்பான்சர் பண்ணிக்கிறது நம்மளோட கிளாஸ்ல இருக்கக்கூடிய சங்கர், அதே மாதிரி அருண், அதே மாதிரி ஹக்கீம்னு சொல்லக்கூடிய எங்களுடைய ஸ்டூடெண்ட்ஸ்கள் தான் இந்த வீடியோக்கு ஸ்பான்சர் பண்ணிக்கிறாங்க. நீங்களும் இது மாதிரி வீடியோக்களுக்கு ஸ்பான்சர் பண்ண விரும்பினால் 0777 484 456 இந்த வீடியோவுக்குள்ள ஒரு குரூப் லிங்க் ஒன்று போடுறேன். அந்த லிங்கை நீங்க கிளிக் பண்றதன் மூலமாக நீங்க என்ன செய்யலாம் தெரியுமா? நம்மளோட வாட்ஸ்அப் குரூப்ல இணைஞ்சு கொள்ளலாம். அந்த குரூப்ல இணைஞ்சு கொண்டா இடைக்கிட நான் சிங்கள மொழிகளை உள்ள இருக்கக்கூடிய சில சில விஷயங்களை நான் உங்களுக்கு சொல்லுவேன். இந்த மாதிரி வீடியோக்கள் தயாரிச்சு அதில் நான் ஷேர் பண்ணுவேன். அது மட்டும் இல்லாமல் புதிய கிளாஸஸ் ஸ்டார்ட் பண்ணும்போது அந்த குரூப்ல நான் உங்களுக்கு விளங்கப்படுத்துவேன். எதிர்வரும் 16ஆம் தேதி ஒரு கிளாஸ் ஒன்று ஆரம்பமாகுது. அந்த கிளாஸ்ல முதலாவது கிளாஸ் ஃப்ரீ, எல்லாருக்குமே ஃப்ரீ. விளங்கிட்டா? அந்த கிளாஸ்ல இணைஞ்சு கொள்ள விரும்பினா கீழே இருக்கிற குரூப்ல இருக்கிற லிங்கை கிளிக் பண்ணி அந்த குரூப்ல ஜாயின் பண்ணி கொள்ளுங்கன்னு கேட்டுக்கொள்றேன். மற்றும் ஒரு சுவாரஸ்யமான நிகழ்ச்சி மிக விரைவில் நான் உங்களை சந்திக்கிறேன். அனைவருக்கும் வணக்கம். இது ஸ்போக்கன் சிங்கள ஃபார் தமிழ் மக்களுக்காக. விளங்கிட்டா? பாய்.